Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 30 நாட்களில் எப்படி நம்ம 1000 ரூபாய் சேமிக்கிறது அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா சம்பாதிப்பாங்க. இந்த மாதிரி சேமிக்கிற முறை தெரியாததால் அவங்களால வாழ்க்கையில் சேமிக்கவே முடியாமல் போயிடும். மாத கடைசியில் என்ன தான் சம்பாதிச்சாலுமே மாத கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட பணம் வாங்கி செலவு பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்து ஆளாவாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து எடுத்து வைக்கணும். அதுக்கு வந்து இந்த முறையை வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட சில பேருக்கு வந்து இன்னும் ஒரு மாதத்தில் அக்ஷய திதி வரப்போகுதுங்க, ஒரு 100 மில்லிகிராம் கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஒரு மாதத்தில் எங்கள் குழந்தைக்கோ இல்லை ஹஸ்பண்ட்க்கோ வந்து பர்த்டே வரப்போது, ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் வேணும் அப்படின்றவங்களுக்கு கூட இந்த முறை வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். இதில் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடாப்பிடியாக நம்ம சேமிக்கணுங்க. தினமும் 33 ரூபாய் எடுத்து வைக்கிறதால என்ன பெரிய மாற்றம் வந்துடும் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த கேல்குலேஷன் வந்து பாருங்கள். உங்களால் தினமும் சேமிக்க முடியலன்னா கூட பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் சேமிக்கலாம். அப்படி இல்லைன்னா 5 நாளைக்கு ஒரு முறை பணத்தை வந்து எடுத்து வைக்கலாம். ஆனால் நம்மளோட டார்கெட் 30 நாட்களில் சேமிக்கணும், அவ்வளோதான். ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி வேணால் மாற்றிக்கலாம். 5 நாளைக்கு ஒரு முறை 165 ரூபாயை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஸில் போட்டுகிட்டே வாங்க. அப்படி இல்லைன்னா 231 ரூபாய் 7 நாளைக்கு ஒரு முறை, ஒரு வாரத்துக்கு கணக்கு வரும். 7 நாளைக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா 231 ரூபாய் விடாமல் சேமிச்சுட்டே வாங்க. 30 நாள் கழித்து நம்ம கையில் 1000 ரூபாய் இருக்கும். சில பேர் நினைப்பாங்க, எனக்கும் இந்த மாதிரி கேல்குலேஷன்லாம் தெரியுங்க, ஆனால் என்னால் பணமே எடுத்து வைக்க முடிய மாட்டேங்குது. ஒரு 5 நாள் 7 நாள் சேர்த்து வைக்கிறேன், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு செலவு வந்துட்டுது, அதுக்கப்புறம் அதை செலவு பண்ணிட்டோன்னா அந்த டார்கெட்டை ரீச் பண்ண முடியாமல் போயிடுது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கான டிப்ஸ் தான் இதெல்லாம். பணத்தை விடாமல் சேமிக்கணுன்னா இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணுங்க. அப்போ தான் நமக்குள்ளே ஆர்வம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும், குறையவே குறையாது. முதல்ல இந்த மாதிரி வந்து சார்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் கண்டிப்பாக கேலண்டர் இருக்கும். அந்த கேலண்டரில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் மார்க் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மார்க் பண்ணுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா சைக்காலஜி படி ரொம்பவே எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுங்க. நம்ம வந்து ஒரு 5 நாள் வந்து தொடர்ந்து மார்க் பண்ணிட்டோன்னா எப்படா 6ஆம் நாள் வரும் அப்படின்ட்டு நமக்குள்ளே தோண ஆரம்பிச்சிடும். இது வந்து ஆர்வத்தை வந்து அதிகரிக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 3 நாள் 4 நாள் தொடர்ந்து சேமிச்சிடுவாங்க, 15 நாள் கூட சேர்த்துருவாங்க. ஆனால் ஏதாவது ஒரு தேவை வருது அப்படின்னும் போது இந்த பணம் தான் நம்ம கண்ணை உறுத்திட்டே இருக்கும். டக்குன்னு அதுலேருந்து அந்த பணத்தை எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் நம்ம சேர்த்து போட்டலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் கண்டிப்பாக அதை பண்ணவே மாட்டோம். அதுதான் ரியாலிட்டி. ஸோ அதனால் வந்து எப்போவுமே அதில் பணம் போட்டுட்டிங்கன்னா அந்த 30 நாள் கழித்து மட்டும்தான் அதுலேருந்து நான் பணம் எடுப்பேன் அப்படின்ற ஒரு சபதம் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு நிலையிலையும் அந்த பணத்தை எடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு நினச்சிக்கோங்க. அடுத்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல ஒரு 2-3 நாள் ஆர்வமாக போடுவாங்க. ஒரு 5 நாள் கழித்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி ஒரு விஷயத்தையே மறந்துடுவாங்க.
நெக்ஸ்ட் வேறு வேலையை பார்க்க போயிடுவாங்க. அந்த தப்பையும் பண்ணக்கூடாது. மோஸ்ட்லி இந்த மாதிரி சேவிங்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்று பூஜை அறையில் வைங்க, அப்படி இல்லைன்னா கிச்சனில் வைங்க. ஏன்னா இந்த ரெண்டு இடத்துல தான் நம்ம அதிகமாக இருப்போம். அப்போது நம்ம கண்ணில் அது வந்து பட்டுட்டே இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வைக்கும்போது தினமும் வந்து நம்ம குளிச்சுட்டு சாமி கும்பிடும்போது அந்த சாமிலாம் கும்பிட்டுட்டு நம்மளோட டார்கெட்டை மனசில் நினச்சிட்டு அதில் வந்து பணம் போடுங்க. அப்படி இல்லை கிச்சனில் வந்து வச்சுருக்கீங்கன்னா கூட சேம் மெத்தட் தான். சாமிலாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து நம்மளோட டார்கெட்டை நினச்சிட்டே வந்து எப்போவுமே பணம் போடுங்க. அப்போ தான் நம்மளால் வந்து விடாமல் பணம் சேமிக்க முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, தினமும் பணம் போட்டுகிட்டே வரீங்கன்னா அதை யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வெளியில் சொல்லிட்டோன்னா அது நடக்கவும் நடக்காது. அது வந்து ஆன்மீகமாக பார்க்காதீங்க. இது வந்து சைக்காலஜி படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிட்டோன்னா நம்ம சேர்த்து வச்ச திருப்தி வந்து நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த சேமிக்கிற எண்ணம் வராது. நம்ம சொன்னதே நமக்கு வந்து ஒரு திருப்தியை வந்து கொடுத்துரும். அதனால் தயவு செஞ்சு யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது உங்கள் குழந்தையா இருந்தால் கூட சொல்லாதீங்க. அந்த டார்கெட்டை ரீச் பண்ணி அந்த அமௌண்ட் கையில் வந்ததுக்கப்புறமா ஷேர் பண்ணிக்கோங்க. நான் ஏன் இதை சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நமக்கு 1000 ரூபான்றது பெரிய விஷயங்க. அதுவே ஒரு 165 ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படின்னும் போது ரொம்பவே சுலபமாக எடுத்து வச்சிடுவோம். அதை வந்து ஒரு 5 வாரம் செய்யணும், ஒரு 6 வாரம் செய்கிறோன்னும் போது அது கண்ணுக்கு தெரியாமல் சேர்த்துருவோம். அதுவே 1000 ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படின்னும் போது நமக்கு வராது, ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி அமௌண்ட்டாக சேமிக்க வந்து பழகிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இன்னும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். என்னோடய லைஃப்லேயும் சின்ன டேர்னிங் பாயிண்ட் வந்து கிடைக்கும். Thank you for வாட்சிங்.